Hi hello friends, wedding day கொண்டாடுறவங்களுக்கும் birthday கொண்டாடுறவங்களுக்கும் விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரி, விஜய், காவேரியோட அம்மா எல்லாம் வந்து அப்படியே வாக்கிங் போயின்னே இருக்கிற டைமில் வந்து காவேரி நீ முன்னாடி நடுமா, நானும் அத்தையும் பேசினே வரேன்ட்டு அப்படியே இவங்க ரெண்டும் பேரும் வந்து மனசார பேசின்னு வராங்க. அப்போ வந்து விஜயை பார்த்து காவேரியோட அம்மா கேட்பாங்க, என்ன தம்பி உன் வீட்டெல்லாம் விட்டு வந்துட்டோமேன்னு கவலையாக இருக்கான? ஆண்டி இப்போ தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன்ப்பா ஆண்டி. எவ்வளோ என்கிட்ட சொத்து இருக்கும் போது, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணும் போது இருக் இல்லாத நிம்மதி உங்கள் வீட்டில் உங்களை எல்லாரையும் பார்க்கும் போது, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக பேசும் போது, அதுவும் நீங்கள் பர்டிகுலராக எல்லாரையும் உட்கார வச்சு ஒன்றா சாப்பிடும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆண்டி. நான் எப்போயுமே உங்கள் கூட இருந்தால் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். போது நான் உங்கள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது சிரமமாக இருக்கான்னும் போது, என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க, குமரன் தம்பி எப்படியோ என் பையன் மாதிரி அதே போல் தான் நீங்களும், ஒரு சிரமமும் நான் பார்க்குறது இல்லைப்பா. நீ அப்படியெல்லாம் நினச்சி நம்ம வீட்டில் கூச்சமாலாம் இருக்காது, அது உன் வீடு.